எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நம்ம கன்னிக்குட்டிக்கு ரொம்ப முடியாமல் போச்சு. டாக்டர் இதுக்கு வந்து ஊசி போட, ஏன்னா அவங்க கொஞ்சம் தாங்காது, மாத்திரை கொடுங்க. ஏன்னா ஒரு ஒரு மாத்திரையில் கால் பங்கு மாத்திரை ஒடிச்சு நுணுக்கி போட்டு கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு வெறும் வயித்துல கொடுக்காம கொஞ்சம் என்ன செய்ய, அந்த கிறக்கம் தெரியுமானால கொஞ்சம் கம்பங்கூழ லைட்டாக அப்படியே வாயில் ஊற்றி விட்டு, வயிற்றுக்குள்ளே எதுவுமே இல்லை, இற எதுவுமே கடிக்க மாட்டேங்குது. லைட்டாக அப்பா பாசா போடுதுங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. அப்படியே தலை கொஞ்சம் உனக்கு இருக்குது, காய்ச்சல் தாங்க. ஆனால் மாத்திரை போட்டால் கேட்கும். முக்கால்வாசி எல்லா ஆட்டுக்கும் சாம்பிராணி குடிச்சாச்சுங்க, நைட்டும் இப்போ காலையிலையும். ஏன்னா கொஞ்சமாவது கொஞ்சம் தள்ளி கொடுக்கும்னு நினைக்கிறேன். ரிக்கி பாண்டி நீங்கள் வந்திருக்கான், பாப்பா எப்படி இருக்குன்னு. எங்கே நம்ம ரிக்கி பாண்டி எங்கிட்டு இருக்கானா, அந்த நடுவில் போய்க்கிருக்கேன். உங்களுக்கு தெரியுமா தெரியல. அந்த போய்க்கிருக்கேன் ஸ்கைபால் பின்னாடி. அது மற்ற குட்டிக்கு, இந்த முழி குட்டிக்கு சாம்பிராணி குடித்தோம் நல்லா கட்டுச்சுங்க பாப்போம். ஆனால் எல்லாத்தையும் பிடிச்சி விட்டாச்சு, ஒன்று விடாமல் இருக்கிற குட்டிக்கு எல்லாத்தையும் பிடிச்சி விட்டாச்சு. நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பனியில் போடாமல் தான் வச்சுருந்தேன். பனியில் போட்டால் தான் கொஞ்சம் இதாக இதாக இருக்கும். பனி குறையணுங்க, குறைஞ்சா தான் எல்லாத்துக்கும் நல்லது. அப்படியே ஓம்ச்சி எல்லாம் ரைட்டில் இண்டிகேட்டர் போடு, சாரி லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போடு. ஏ கருவச்சி மகளே, நீ இப்படி கடைசியில் வர என்ன உன் சோத்துல காணா. கண்ணுமே முள்ளு குத்துனா கொஞ்சம் சரியாயிருச்சு. தவறாமல் இருக்க பாண்டி கொஞ்சம் இதாத்த வர்றேன், மற்றபடி தலை தொங்க போட்டு தான் வர்றேன். மெய்ரியான் வீட்டில் ஆசை போடுறாங்க. நான் ஒட்டச்சே வண்ட போடுறேன், என்ன ஓடலையா நீ உள்ள ஓட்டத்தை ஆரம்பிப்பா. அந்த வருது பார்த்தியா, நம்ம ஸ்கைபாலோட பிள்ளைங்க பின்னாடியே வருது. உய் உய் வீட்டு தென்னை ஓட்டு பிள்ளைகளை வருது. என்ன கரெக்டாக அது அம்மா வச்சிருக்கப்பா. கருவாச்சி மட்டும் கழட்டி விட்டு போயிடா, கண்ணுமையும் கழட்டி விட்டு போயிடா. உள்ளே போய் நெத்துக்கிட்ட பறக்கிட்டு வாங்க. நேற்று டைனோசருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ கால் கிலோ நெத்து, இதே மாதிரி கால் கிலோ நெத்துங்க. வீட்டில் பிறகிட்டு போனேன். வரைக்கு போய் எல்லாத்துக்கும் சின்ன வாண்டு எல்லாத்துக்கும் தின்ன விட்டேன். ஒன்று ஒன்று திண்டாங்க. எந்தா பூச்சாய் இந்த சின்ன வாண்டு இந்தா இருக்கும். எங்கே வர்றீ? நண்டு மாலை நண்டு மா ஒருத்தி தான் வந்திருக்கா. இங்கிட்டு பாரு, கீழே வர்றி. யார் சின்ன கொண்டா? நண்டே நண்டு நண்டு தான் கடைசி இருந்தா எடுத்துக்க நண்டே, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஊமிச்சு எடுக்க போகிறான். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? இருங்க சும் போட்டு காட்டுறேன். அந்த பக்கம் யாரோ தீ வைக்கிறாங்க, ஓசோன் படல ஓட்டையை போட போகிறாங்க யாரோ. பட்ட பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்குது அந்த முள். அந்த பக்கம் முள்ளை சுத்தம் பண்ண போயிட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி முள்ளாக இருந்துச்சு, சீமை மரம் முள்ளை, அதெல்லாம் வெட்ட போகிறாங்க. வெட்டி அப்படியே இது நெல் நட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, அது அடமலைக்கு இப்போயே சுற்றி சுத்தம் பண்ணி வச்சோம்னா திருப்பியும் தீ வச்சபடி திருப்பி முள் முளைக்க முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்னது அதை அப்படியே வெட்டி விடலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் அந்த பக்கம் தீயெல்லாம் வச்சுக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து அப்படி வரிசையாக பிடிச்சி அங்கிட்டு பிடிச்சி வந்துடும், அங்கிட்டு பிடிச்சி வந்தால் இருக்கிற புல்லாக கறி போகும், பட்டு போகும். இதெல்லாம் லைட்டாக ஒரு கங்கு போட்டுச்சுன்னா பிடிச்சி அப்படி தீ பிடிச்சி ஒத்த புல்லுலாம் போயிருங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடும். சீக்கிரம் ஒரு மழை பெய்யணும்னு வேண்டாம் வேண்டும், மழையும் பெய்ய மாட்டேன்னுதுங்க. இனி ரெண்டு மக மகளே ரெண்டு பேரும் அக்காலும் தங்கச்சியா கண்ணுமையை விட்டுட்டு வந்துட்டீங்களா? ஆ கண்ணுமை மகளை விட்டுட்டு வந்துட்டீங்களா? எங்கிட்ட விட்டு வந்தீங்க? இவன் நெத்து தின்ன மாட்டா, ஒருத்தி தின்றா ஒருத்தி தின்ன மாட்டா. தின்னு அப்படி தின்னு ஓன தின்னு நான் ஒரிஜினல் நெத்துங்க. இந்தா அங்கிட்டு வாடியே, அவள் போயிட்டா. அவர் எடுத்து தின்னு நீ. பாரு ரிக்கி பாண்டி மைக்கிலும் அந்த குச்சியில் இருக்க ஒத்த இலைய விட மாட்டேன்றாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க மைக்கில் வாரு தொங்கிக்கிட்டே ரெண்டு காலில். ரொம்ப இபி ஆஃபீஸர் கணக்கா இருக்கிறதுலே நெத்து விழுக மாட்டேங்குது. ஒரு நெத்து விழுன்னு பார்க்குறேன், இந்த மரம் விழுகவே மாட்டேங்குது. நான் விட்டே விலைக்குப்பா. அங்கிட்டு ஸ்கைஃபா ஸ்கைஃபால் வர்றா. ஆ தள்ளி தள்ளி ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே தூக்கத்திலே வர்றா ஸ்கைஃபாலு.
இங்கே வேற ஒரு அடுத்த ஸ்கைஃபால். இல்லை நீ அடுத்த ஸ்கைஃபால் ஆக மாட்டேன். அவள் எப்படி ஆளு, நீ வருவியா? ம் இவ்வளோ அப்படி ஆக மாட்டான். நான் கருவச்சே கருவச்சி போங்க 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 வேமா ஓடுங்க, எல்லாரும் போங்க. அஞ்சு மரம் இருக்குது. One two three four five. இது கடைசியாக இப்போ இருக்கு நெத்து. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிச்சு, மீதி எல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வாங்க வாங்க வாங்க. நீங்கள் நண்டு மகளே ஓடுங்க. ஏ வா கருவா ஸ்கைஃபால் மகளே இங்கே போனேன். அத்தை அத்தை அது புடி புடி. நீ யார கண்ணு போய் மகளே புடி. கோனைஸ் குச்சி ஐஸ் கோனைஸு கோனைஸு. திரிசா திரிசா கத்துறது வர வர செம்பரியாடு மாதிரியே கத்துறான். என்ன திரிசா ஓடு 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 ஓடலையா ஓடலையா தள்ளிக்கோ போ. ஒரு ரெண்டு இருக்கோ ஒரு மூன்று தின்றா ஒரு கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறு அப்படி அடிச்சுன்னு வர பண்ணிட்டாங்க. கரெக்டாக முதல்ல வந்துட்டேன். நீயே தின்னுங்கடா, நல்லா நத்துறாது புது நெத்து அடிச்சுக்க. ஆமாம் வா ஆமாம் நீ அடிச்சியா? நீ முதல்ல இருக்கே. சின்ன குதிரை கருக்கு முறு கருக்கு முறுக்கு முடியா சின்ன வளர்ச்சி வா வா முடியா நண்டு மாலை வேமா ஓடியா வாங்க வா வா ஓடியா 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 இருக்கிற அளவுக்கு எடுத்துக்க. மாய்க்கா என்ன பண்ணிக்கிருக்கா? மோந்து பார்த்துக்கிறியா? என்ன பண்ணிக்கிருக்க? இந்த மண்ணை மண்ணை இருக்கிறியா நீயே? கொனைஸ் கொனைஸ் எல்லாம் காலியாக போச்சுடா. நீ எல்லாம் ரொம்ப லேட்டரா போட்டு என்ன கேமரா கிட்ட வரியா? கேமராக்கு முத்தம் கொடுக்க போறியா? நெத்தி போட்டு என்ன பண்ணிக்கிருக்க? நீ கேமராக்கு முத்தம் கொடு. நல்லா முத்தம் கொடு. தெனாவட்டு தெனாவட்டு நல்லா ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டேன். மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகி போச்சு. மேயனை வா மே வாய்க்காடு போவோம். ஏ வாடா ஊமிச்சி மகனே. வெள்ளை மண்டை வெள்ளை மண்டை கல்ல மண்டை வெள்ளை மண்டை வெள்ளை மண்டை பெரிய லைக்கா. ம் ரோலக்ஸே எதுக்குற? வாங்க வாங்க கொஞ்சம் தூரம் வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு வருவோம். போய் வயக்காடை போய் பார்த்துட்டு அங்கே போய் நல்லா நாலஞ்சு கோரப்புள்ள பறக்கி போட்டு அப்போ தான் வந்தால் தான் பயிரில் கொஞ்ச நேரம். நேற்று ஒரு நல்ல நல்ல வேப்ப நல்ல கஷ்டப்பட்டு நிப்பாட்டி எப்படியோ ஒரு வழியாக நேற்று அதில் தூங்க போட்டேன், நல்லா தூங்குனாங்க. இன்றைக்கி அப்படி தான் எப்படியாவது நிப்பாட்டினோம்னா அப்படியே அதிலே பழகிடுவாங்க டெய்லி. சரியான நல்லா குழு குழுன்னு இருந்துச்சுப்பா. இதில் ஒரு குருவி கூடு இப்போ தான் கட்டு நினைக்கிறேன். இருங்க கிட்ட காட்டுறேன். இந்தா சூப்பராக கட்டிருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி கேமரா உள்ளே போகும்னு நினைக்கிறேன், கை போகாது. இந்த ஆள் கிட்ட பாருங்க நீங்களே. உள்ளே ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை நினைக்கிறேன். எதுவுமே இல்லையா இருக்கான்னு ஒன்றும் தெரில. என்ன இப்போ தான் குட்டி குருவி அழகாக கட்டுதுங்க. இப்படி அது வாட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம். முட்டை ஓட்டுற என்ன ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கூடு செம்மையாக கட்டுது. வீடு டிசைன் டிசைனாக கட்டுது. என்ன உம்ச்சே குருவி வீடு கட்டுது, நீ கட்டலையா? அதுக்குள்ள நிறைய செலவாகுன்றியா? செங்கல் சிமெண்ட்லாம் வாங்கணுன்றே. இந்த உம்ச்சே இந்த ரெண்டு இலையா திண்டுக்க திண்டுக்க. இந்த இலையை திண்டு நீ பிள்ளை பத்து பேர் வச்சு என்னைக்கு ஆக. ஆ ஊமுச்சி ஊமுச்சி வாங்கடா எல்லோரும் வாங்கடா. குருவி டிசைன் டிசைனாக கட்டுதுங்க. எப்படி தான்ப்பா கட்டுதுன்னு தெரியல. யார் இன்ஜினியர் இருந்தில்ல, அந்த இன்ஜினியர் எந்த காலேஜில் படிச்சுட்டு வாங்க கேள்வி. பெரிய குதிரை வித்தியாசமாக குருவி விட்டுது. ஓ உம்ச்சை வாங்க வாங்க போவோம். ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி இந்தா ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ஆட்டி ரெட்டை சொல்லி வாழை ஆட்டி ரெட்டை சொல்லி அழகி. இந்தா அங்கே ஒரு கோரப்புல் இருந்துச்சுல்ல, அங்கே தாங்க தீ வச்சுருக்காங்க. அங்கே தான் ஓசனம் பழத்தை ஓட்டை போட்டாங்க போல். அந்த புல் எரிச்சா திருப்பி அதெல்லாம் விவசாய நிலைமை மாற்றினாலும் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு புல் இருக்கும். அடுத்த வருஷம் பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வேறு புது புது பிளேஸை கண்டுபிடிக்கணும். நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீ பிடிச்சிக்கு வருதுங்க. இந்த அப்படியே காற்றடிக்க காற்றடிக்க ஒரு தீ பிடிக்குது வரும், கப்புன்னு பிடிச்சிருங்க. காற்றடிக்க கிட்டலாம் போனால் அனலுக்கு அப்படியே பிடிச்சி ஏறு.
தனியாக தான் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க. அத்தி அனலை பாருங்க, வெடிக்க போகுது. பட படம் காத்தடிக்க காத்தடிக்க அது வரைக்கும் பிடிச்சி போயிடுச்சு. நம்ம பசங்க அங்கிட்டு போகிறாங்க, பசங்களை அப்படி சுற்றி ஓட்டு போவோம். ஓடிட்டாங்கடா, வரத்தா கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. விட்டுறாத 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 விட்டுறாத. நீங்கள் கூட நானும் ரெண்டு இங்கே ஓடுறேன். போங்கடா போங்க. ஆத்தா ஆத்தா என்ன வாரத்தில் ஓடுறாங்க? போங்கடா, இருக்கணும் வந்து தின்னுங்கடா. பசங்க கூட ரன்னிங் ஓடி ஓடி வாங்கடா. கண்டுபிடிச்சிங்களா நெத்து? இங்கே இருக்குமே எப்பயுமே நெத்து. இந்த இருக்கு இருக்கு இந்த இருக்கு. தின்னு கருக்கு முறு கருக்கு முறு தின்னுங்க. எப்பயுமே அங்கே நெத்து கிடக்குங்க. எந்த ஆடு மாடு வராது, நம்மளை தவிர யாரும் வரமாட்டாங்க. தின்னு இந்த ஆளுக்கு ஒரு நேரம் இருக்கும். ஓடியா ஓடியா வா, இந்தா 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 தின்ற அளவுக்கு திண்டுக்க. வாங்கடா, இன்னைக்கு நீங்கள் லேட்டுரா, வேகமா வாங்கடா, ஊர்றா. நேற்று நீங்கள் மொதல் வந்தீங்க. ஓடு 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 ஓடு, ஆமாம் ஓடு ஓடு ஓடிடு. பார்த்தியா, ஒரு அங்கே ஒரு நாலு நெத்து, இங்கிட்ட ஒரு நாலு நெத்து திண்டோன்னே பைபிளில் ஓட மாட்டாங்க. கொஞ்சம் வயிறு நம்ப ஏதோ கொஞ்சம் வயிறு நம்புனா போதுங்க. நாலு நெத்து திண்டு கம்மாத்தெல்லாம் குடிச்சா குட்டி கொஞ்சமாவது கொழுப்பு சேருங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஏறும். அது போக பசி அடங்கும். அன்னைக்கு பொழுது ஓட்டிடலாம். பாரு, என்ன கண்ட கொலையாக கடிப்பாங்க. ஏதோ ஒவ்வொரு ஆடுக்கும் கொஞ்சம் பத்து ரெண்டு பத்து ரெண்டு ஒரு ஒரு ஆடுக்கு நாலு ஒரு ஆறு பத்து முன்னாடி வரது ஆடு தள்ளிடும். சரி வாங்க, கோரை புல் இருக்கான்னு பார்ப்போம். நேற்று செம்பிளி ஆடு போச்சு, இருந்தாலும் இல்லாட்டியும் போய் சும்மா ஒரு மோத மோத விட்டுது ரொம்ப நல்லது. ஓடியா வாங்க, ஓடியா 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 ஓடியா. எங்கிட்டா போகிறீங்க? டீக்குள்ளே ஒன்றும் இல்லைடா. அங்கிட்டு நெத்து பறக்க போகிறாங்களா? போங்க. எம்பிட்டு தின்றாலும் உங்களுக்கு மட்டும் மனசு தீராதடா. இந்த பக்கம் கொக்கு பறக்குது. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பாய்ச்சி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி பாய்ச்சி விட்டா கொஞ்சம் வடிச்சு விட்டா அதில் தண்ணி கொஞ்சம் இருக்கும். பசங்களுக்கு நீங்கள் இங்கேயே தண்ணி குடிக்க வைக்கலாம். இல்லாட்டினா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கம்மாயை போய் முட்டுருங்க. நேற்று என்ன கம்மா தண்ணி குடித்தா கொஞ்சம் இப்போ ருசியாக இருக்கும், ஆனால் சத்து பிடிக்குன்றாங்க. கம்மா தண்ணிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஏன்னா மொதல் தண்ணியை விட இப்போ நடு தண்ணி குறைய போகிற தண்ணியாக சூப்பராக இருக்கும். தண்ணி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, எம்புட்டு நாரா கொக்கு எல்லாமே இருக்குது. எம்புட்டு இருக்காங்க. ஆத்தடி ஆத்தா ஓடி போச்சு. குடு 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 ஆத்தடி நல்லா இதுலேயே நூறுக்கு மேலே இருக்கும் போல். ஆனால் தண்ணி இப்போ தான் ஓட்டி விட்றாங்க. தண்ணி எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, மேயிற அளவுக்கு மேய்வோம். நல்லா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்துக்கிட்டே வருது. ஐக்கே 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 நேற்று வந்து நான் டெய்லி வரதை பார்க்க மாட்டேன். ஒரு அதான் அதான் இங்கே தெரிஞ்சுட்டு வர்றாங்க. கச்சா நேற்று வரல நீ, இன்றைக்கி அது வந்து தின்னு ஓடியா ஓடியா ஓடியா. என்னமோ போருக்கு போகிற மாதிரி ரொம்ப வராங்க. கூட பச்சையாக கண்டாங்க. ஏன்னா பச்சையாக பார்த்துட்டாங்களா, வெள்ளாடை மட்டும் பச்சையத்தை பார்த்துனா உசுரை கொடுத்து ஓடியாங்க. ஆட்டி சந்தோஷப்படுறாங்க. கபாலி பாரு, அட்டி இருக்கு பாண்டே ஒரேம்பா. ஏதோ கொஞ்சம் சாம்பிராணி வேலை செய்து நினைக்கிறேன். அட்டி அங்கே வர கேள்வி அம்மா கபாலியை தவளுத்து மழுத்து மழுத்து பழுனே நீலாம் ஓட மாட்டேன் பழுனே. இந்த கடைசியில் வருதில்ல இதெல்லாம் ஓடாத கேஸ், எந்த ஜெபத்தில் ஓடாது. காரணம் தண்ணி குடிச்சு வாங்க கீழே எடுத்துக்கிச்சு இதெல்லாம். ஒன்றும் அதெல்லாம் எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இந்த இங்கே ஒருத்தி நடுவில் வரோம். இவ்வளோ அப்படித்தான் வருவோம் இவ்வளோ கண்ணுமே மக. குட்டியம்மா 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 வரி குதிரையும் அல்ல ரெண்டு பேரும் குதிரை கணக்காக ஓடுறீங்கப்பா சாமி. நான் ஓட்ட வர்றாங்க. அவன் நேராக போயிட்டாளே. எங்கே வரா? தண்ணிக்கு போயிட்டு அவளையெல்லாம். தண்ணி இல்லையா? வா. ஆமாம் தண்ணி என்ன இதுலேயும் இல்லை போல்.
சரி வாங்க பார்த்துக்குறோம். இப்போ தான் தண்ணியை ஓட்டி விட்ருக்காங்க. நீங்கள் மேற அளவுக்கு மேயும், அப்புறம் பார்த்துக்குறோம். இந்த கொக்கெல்லாம் என்னம்மா பேசுது? கொய் கொய் யாரோ வந்துட்டாங்கப்பா, இவனை பார்த்தா பறவை பிடிக்கிற மாதிரி இருக்கான், அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டு உசாரா இருங்கன்றது. புழுவு பறக்குதா மண்புழுவு பறக்குதான்னு தெரில. ஒன்று ஒன்று நெல்லை பறக்க நினைக்கிறேன். இப்படி பறக்குன்னா அந்த குண்டில் ஒன்றுமே இருக்காதுங்க. தண்ணி இப்போ தான் வருது போல, கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி விட்றாங்க. அடிச்சுலே ஏத்த கடிக்க போது அடிச்சுலே, ஏ அத்தை அடிச்சுலே கடிக்க போகுது, கொக்கு அடிக்க போகுது. அத்தே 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 பயத்துக்கிட்டே போகிறான் அவரு. அத்தே இது இது அத்தே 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 வருது ஆறு. ரெண்டு பார்த்து இப்போ கொக்கெல்லாம் பயந்து விடுது. பாரு இருக்கிற புழு ஆட்டை போடு, நம்ம பத்தி விடுவோம். புடி சங்கத்தை கலைங்க, சங்கத்தை பயப்பட மாட்டேங்குதுங்க. ஏன் கத்தி வரல வீசுறா. ஓடி போச்சு, ஆ ஓடி போச்சு. புட்டு பறவை ஏன் அத்தாடி அத்தா. பொறுமையாக குடி, உள்ளே மட்டும் இறங்கிறாதீங்க. பொறுமையாக குடிக்கவும் பழுனே பயப்படாமல் குடிய ஒன்று. இந்த பக்கம் மட்டும் நெல் அப்படியே இந்த தோட்டத்துக்காரங்களே பாவி விட்டுருக்காங்க. இந்த இந்த தட்டைக்கு அங்கிட்டு எல்லாமே நெல் இப்போ தான் நடுறாங்க போல், நடவு நடுறாங்க. அதை இப்போ தான் குலவ சத்தம் கடிச்சு குலவ சத்தம் மட்டும் நடுறாங்க போல் அந்த பக்கம். இது இவங்க தோட்டம் தான். ரெண்டுல ஒரு நடவு ஒன்று விதப்பு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பட்ஜெட் வந்து எக கூடாமல் இருக்கும், செலவு நம்ம கொஞ்சம் கம்மி, அதுக்கு தகுந்தாப்புல குறைச்சிக்கலாம். எது நல்லா நடவு இருக்கோ அந்த குண்டெல்லாம் நடவு விட்டுறது, எது நல்லா பாவி விடுதோ நல்லா அப்படி பாவி விட்ருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. இப்போல்லாம் நல்லா பாவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் செலவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறவாக போயிடுச்சு. இப்போ என்ன தான் கை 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 கைக்கின்று கொய் கொய்ன்றது. ஒரு இடத்துக்கு நீ வராத, ஓ இடத்துக்கு நான் வராதான்றது. அவன் இடத்துக்கு அவங்களே நிற்கணும். சிலையாக நிற்கிது. மண் புலவெல்லாம் ஆட்டையை போடுதுப்பா. உழவிலின் நண்பன் அவனை ஆட்டையை போடுதுப்பா. ஏய் சரி சரி சரியா சண்டை போடாதீங்க, கோப்படாதீங்க, ஓடி போயிட்டாங்க. எந்திரிச்சிட்டு அவருக்கு அந்த பயம் இருக்கட்டும், பயம் உள்ள. பொறுமையாக குடி, பொறுமையாக தண்ணி இருக்கிறா இறங்க பாத்துரா, உள்ளே இறங்கிறாம்டா. குடி சுடாதடா, நல்லா குளுக்குன்னு தண்ணிடா, நல்லா குளுக்குன்னு இருக்கேன். அப்படி குடிக்க குடிச்சேன்னா கொஞ்சமாவது பவர் நம்போம். ஒரு ஒரு மணி நேரம் எங்கிட்டே ஆல்ட்டா போட்டுருவோம். ஏன் அந்த கோரப்பழம் திண்டு கொஞ்சம் வாய் பல்லு கூசுது போல், அதனால் காஞ்ச பழம் தின்றாங்க. சரி தின்னுங்க, கொஞ்சம் திண்டா தான் அப்பா திருப்பியும் போய் பச்சையை திம்பாங்க. அதுக்கப்புறம் வேப்ப மரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டை போட்டுற வேண்டியதான். அந்த பேய் ஏற்கனவே ஸ்கைபால் படுத்துட்டு அவர் மட்டை ஆகிட்டா பயம் உள்ள. நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எவ்வளோ பட்டினியாக இருந்தாலும் நல்லா தூங்கணும். இப்போ இப்போ எவ்வளோ தூங்குனதாப்பா சாயந்தரம் நல்லா மேய்கிறாங்க. தூங்கலட்டினா அப்படியே தூக்கத்திலே மேய்வாங்க. இதுனா நல்லா குளு குளுன்னு இருக்குங்க, ஏசி போட்ட மாதிரியே இருக்குது. அங்கே ஒருத்தி மட்டும் திட்டில் படுத்திருக்கா அவர். என்ன நீ மட்டும் சுத்தக்காரியா? ஏன் நீ என்ன வெளிநாட்டிலேருந்து பிறந்தியா? தெனாவட்டு மகளே, நீயும் அப்படியே வாய் திறக்காம கத்திரியாடி கச்சா கணக்கா தென்னா நீ ஆத்தே வரையா. எங்கே திட்டில் படுத்துக்க சுத்தமான இடத்துல கிணத்துக்கு பக்கத்தில் படுப்ப. உங்கள் அம்மா இந்தா இருக்கா அவர், ஆத்தே வந்தா இருக்கா அவர், உங்கள் அக்கா எல்லாரும் இங்கே இருக்காங்க. நீ மட்டும் எங்கே இருக்க? ஆத்தே இப்படி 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 ஓடியா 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 வாங்க, தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் மற்ற வேலை ஓடியா வா, தண்ணியாக குடி ஓடியா. வெயில் வேறு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓடியா வாங்க. ஏ ஸ்கைபாலே என்ன யாரும் தண்ணிக்கு வேணாமா? இவங்கெல்லாம் தண்ணியை குடிக்கிறாங்க. தண்ணி வேணாமா? உண்ணாவிரத போராட்டமா? ஆல் the best. நல்லா நில்லுங்க நல்லா. அதுக்கு இந்த கோரப்புழு தாண்டி இந்த ஏரியாவில் மற்றபடி எதுவுமே இல்லை. இன்றைக்கி கரையை ஏறலை, கரையில் செம்பிளி ஆடு தின்ட்டு போயிடுச்சு. அதனால் அங்கே போனது வேஸ்ட் தான். இப்படியே போனது எங்கே போயிடுச்சு அதுக்குள்ளே? ஆனால் பாய் பாய் இல்லை, எங்கடா போயிட்டீங்க? பாருங்க இந்தா மீன் ஒவ்வொன்றா செத்து கிடக்கும். இருந்தா கிடக்கா மீன் செத்து செத்து இப்போ தான் ஒரு டூ டேஸ் ஆகும் நினைக்கிறேன். இதான் பாறைக்கண்ட மீன். என்ன ஏய் இதெல்லாம் மோந்து பார்க்க விட்றா, வேணாண்டா போடா விட்றா விட்றா, தண்ணிக்குள்ளே போட்டுருவோம், தண்ணிக்குள்ளேயே கிடக்கட்டும், ஏதாவது கொக்கு வந்து சாப்பிட்டோம். இவ்வளோ வேகமாக போகிறீங்களே, என்ன பண்ண போகிறீங்க? அவர் நடந்துக்கிட்டே இருக்கா நம்ம ஸ்கைஃபாலு. நிழலுக்கு தான் போகிறான்னு நினைக்கிறேன். நிழலுக்கு தான் போயிட்டா, வெயில் தாக முடியல. அப்புறம் ஓட்டமாக ஓடுறீங்க, நில்லுங்கடி, நீ வெயில் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சிட்டு வாங்க. எடுத்துக்க எடுத்துக்க, ஏதோ கொஞ்சம் ரெண்டு மூணு தான் இருக்குது, அவ்வளோதான். லைட்டாக ஆட்டி விட்டீங்க அந்த மரத்தில். ஏதோ இந்த பாலைவனத்தில் அந்த ஒரு மரம் தான் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. ஆ ஓம் ஜெய் முன்னாடி வந்தீங்களே, என்னை விட்டு ஓடினா இல்லை இல்லை மரத்தில் ஏறுங்க, மரத்தில் ஏறி நீங்களாக தின்ட்டு வாங்க. என்னாலாம் முடியாது, பாடி தாங்காது. இப்போ அந்த உள்ளே போகிறாங்க போங்க. அம்மா எங்கே பார்த்தாலும் ஏதாவது மரத்துக்கிட்ட உட்கார மாட்டேன்றாங்க. அதை தட்டி விடு இதை தட்டி விடு, அதை ஏறு இதில் ஏறுன்றாங்க. போய் எங்கிட்டு போய் தின்னு போக அதை போயிட்டாங்க, கோச்சு போகிறாங்க, போங்க கோச்சு போங்க. பாதி ஜீவராசிகளே காணவில்லை, பாதி பேர் தான் அங்கிட்டு இருக்காங்க. மீ பேர் போயிட்டேன், எல்லாம் மரத்துக்கு போயிட்டேன்னு தெரிலங்க. அந்த அஞ்சு மணி ஆனாலும் தெரிலங்க. எல்லா மரத்துக்கும் போய் சாயந்தரம் வீட்டுக்கு போகிறோம், குட் பை பாய் சொல்லிட்டு வர போயிடுறாங்களே. ஒரு பத்து இருபது மரம் இருக்குது, போயிட்டு இந்த போகிறாங்க, இவங்களும் போகிறாங்க, போய் சுற்றி பார்த்துட்டு வரட்டும். ஏம்மா இந்தா என்னம்மா நம்பிக்கை இல்லாமல் போய்கிட்டே இருக்க. இரு குட்டியம்மா இரு, உனக்காக ஒன்று பிறக்கி வருகிறேன். எடுத்து இந்த இருக்கு ஒரு எட்ட மாட்டேன் அவ்வளோ வளர்த்தியா இருக்கு. இந்த வளர்ந்துச்சு குட்டியம்மா, கீழே வந்து சொல்கிறேன், எடுத்துக்கிட்டி. ஆ எடுத்து எடுத்து தின்னு தின்னு. உங்கள்கிட்ட ஒருத்தர் நண்டு கத்திக்கிருக்கா. அதே எப்பயே போச்சே விட்டுட்டு போயிட்டாயிலே. கத்திக்கு வர்றா, நீ கத்தட்டும். சரி கிடமாடு பின்னாடி வீட்டுக்கு போனான். நான் சரி வீட்டுக்கு போடி நான் விட்டுட்டேன். இப்போ கத்திக்கு வர்றேன், பிள்ளைய காணோம், கொடுத்த காணோம், எங்கள் அம்மாவை காணோம், அத்தையை நம்ம ஓனரை காணோன்னு கத்தி வர. இந்த வர வர அந்த அங்கே இருக்கா. அதே எப்பே அதே உசுறு போகுதுடி. வரட்டு வரட்டு, நீ கத்த விட்டு கத்த விட்டது தெரியும், நீ சுற்றி வருவ. வரட்டு வர்ற வர வர வர. நண்டே என்ன வாக்குற அவர். நண்டே நண்டே வர்றியா? நண்டே நடுத்தர் நண்டே வா நண்டே. கூட போய் வந்த நண்டே திருப்பி எங்கிட்ட சுற்றி போய் எங்கிட்ட போயிடுச்சு ஓல, வயக்காடு போயிடுச்சு ஓல. திருப்பியும் நான் தான் வண்டு வா நண்டுன்றேன், திருப்பி சுற்றுறான். எத்தனை சுற்று சுற்றுறான் நானும் பார்க்குறேன். நீ என்ன நீங்கள் விட்டுட்டான் போகிறேன், நீயோட மாட்டேன். நானும் கத்தி கத்தி கூப்பிட்டேன். அங்கே திருப்பி இப்போ வந்தா பாதி நின்ட்டா. இப்போ திருப்பி ஆளை காணோம். அங்கிட்டு வந்தா திருப்பி அங்கிட்டு போயிட்டா. போயிட்டு எங்கிட்ட அங்கிட்ட வரணும், எங்கிட்டு வயக்காடு போயிட்டாலும் கத்தி இருக்கா. எங்கிட்டாவது கிடமாடு போகிற எவாடு வீட்டுக்கு போகிறான். நான் நில்லு நில்லுன்றேன். நாலு மணி கிளம்பிட்டா அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு கத்தி வரா. என்னெல்லாம் பண்ணுறா நண்டே ஈன்றா ஒரு நடுத்தர் நண்டே. உனக்கு இது தேவையா? வாங்குற அஞ்சு பத்துக்கு இதெல்லாம் தேவையா? பாரு கிழக்கு தெரு போய் தெற்கு தெரு போய் வடக்கு தெரு போய் கடைசியில் நடுத்தரு கொண்டு நடுத்தரு நண்டே. உயிர் போயிடுச்சு. எத்தனை தடவை கத்த விட்டாங்க. வா நண்டே வா, இந்தா உனக்கு வச்சிருக்கேன் பாருங்க வா. நெத்து வேணாமா? இந்தா நண்டே வா, அங்கிட்டு வா, இந்தா வா அங்கிட்டு வா, இந்தா பார்க்க போடா வேணே. ஒன்றும் என்ன கொலையாக கொண்டு விட்டியாடா. கத்தி போகிறேன். கத்தி முக்கால் மணி நேரங்க இங்கே தாங்க இருக்கேன். ஒரு சுற்று சுற்று போட்டு அங்கே போயிட்டு பக்கத்து ஆடுக்கெல்லாம் போயிட்டு இப்போ கடைசியில் வந்திருக்கா. முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அவளுக்காக நிப்பாட்டி வச்சுருக்கேன். அது நாங்கள் இல்லாட்டி அங்கிட்டு போயிருப்பாங்க. நான் நிப்பாட்டி போட்டுச்சு காடை. ஓ இப்போ தான் உசுறு போயிட்டு உசுறு வருது. கத்திட்டா எத்தனை நடவை கத்த வச்சிருப்பா. நீ மாட்டினா பாமா தான் இருக்கு, என்ன செய்ய. இதில் அப்படியே கூட்டிக்கு வந்துட்டேன். அங்கே சத்தம் போட்டேன் அப்படின்ட்டா கொடுக்குறது அடுத்த நண்டு அவார்டு கிடமாடு பின்னாடி போயிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டா அப்புறம் திருப்பி சவுண்ட் விட்டேன், திருப்பி வந்துச்சு. இன்னும் நம்ம பசங்களை காணாமட்டு இப்போ போய் எல்லா மரத்தை சுற்றி பார்த்துட்டு வருவா. போய் அந்த கன்னிக்குட்டியை வேறு பார்க்கணுங்க. ஏன்னா அது இன்றைக்கி காலையில் போட்ட மாதிரி எல்லாத்துக்கும் சாம்பிராணி நைட்டு இப்போ போட்டு விட்ருங்க. எல்லா ஆடு போட விக்கிப்பாண்டிக்கு பரவாயில்லைங்க, கொஞ்சம் சரியாச்சுங்க, நல்லா இருக்கேன். அந்த சாம்பிராணி எல்லாம் கட்டுச்சு. கன்னிக்குட்டிக்கு எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு நினைக்கிறேன். இவன் கொஞ்சம் தாய்ப்பால் நல்லா குடிச்சது. அது தாய்ப்பாலே சீக்கிரமே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே, அது மூணு மாதம் அதுக்கு முன்னாடியே விற்றுட்டாங்க கன்னுக்குட்டியை. அதனால தான் அது தாய்ப்பால் சக்தி இல்லை. நம்ம ரிக்குப்பாண்டிக்கு அப்படி இல்லை, நல்லா ஒரு நாளில் சாம்பிராணி போட்டு கேட்டுருச்சு. அதனால தான் கிளம்பு சீக்கிரமே கிளம்புறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? அவர் ஓட்டத்தை பாரு, இப்படி வெள்ளை வெள்ளை நான் விட்டு போகிறாங்க. உம்சை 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 எல்லாம் கிளம்பிட்டாங்கப்பா. சரி போய் மொத்தம் அடுத்த வேலையில் பார்க்குறேன் நண்பர்களே. பாப்போமா நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.